எங்கள் வீட்டில் neththili karuvadu thokku செய்ய போகிறோம். அதை வந்து அம்மிலேயே அரைச்சி செய்ய போகிறேன். அதுக்கான மசாலானா மஞ்சள், வரமிளகா. அதை இப்போ அம்மியில் அரைச்சி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ முதல்ல மஞ்சள் வச்சுக்கிறேன். மஞ்சள் நல்லா மசிஞ்சிட்டு இப்போ நம்ம மிளகா வச்சு அதையும் அரைச்சிக்கலாம். இப்போ மிளகா நல்லா மசிஞ்சிட்டு இப்போ நம்ம இதை எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நம்ம மிளகா சாந்தெல்லாம் அரைச்சி வச்சுட்டோம். இதை செய்ய என்னென்ன தேவைன்னா சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம், நல்லா neththili கருவாடை அலசி எடுத்து வச்சுருக்கேன். தக்காளி, உப்பு, எண்ணெய், கருவேப்பிலை. இப்போ வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். மண் சட்டி காஞ்சதும் எண்ணெய் ஊற்றிக்கிறோம். கொஞ்சம் அதிகமாகவே ஊற்றிக்கலாம். தொக்குக்கு எண்ணெய் நிறையா சேர்த்தா தான் நல்லாயிருக்கும். இப்போ கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்கிறோம். அதுலேயே சின்ன வெங்காயம் கொஞ்சம் போட்டுக்கலாம். இப்போ பெரிய வெங்காயம் போட்டுக்கலாம். பொடியாக நறுக்கி வச்ச பெரிய வெங்காயம். இப்போ வெங்காயம் வதங்கிட்டு தக்காளி சேர்த்து வதக்கிக்கலாம். இப்போ வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிட்டு நம்ம அம்மியில் அரைச்சி வச்ச மிளகா, மஞ்சள் சாந்து போட்டுக்கணும். இப்போ நல்லா மிளகா மஞ்சளோட பச்சை வாசனை போயிடுச்சு. எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்துட்டு இப்போ நம்ம neththili கருவாடை போட்டுக்கலாம். இதுக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். கருவாட்டில் எப்பயுமே உப்பு இருக்கும். அதனால் நம்ம கொஞ்சம் கம்மியாகவே போட்டுக்கிட்டால் நல்லா இருக்கும். மஞ்சள் அரைச்ச சாந்து தண்ணி வச்சுருக்கேன். இப்போ அதில் கொஞ்சம் ஊற்றி மூடி போட்டு வேக வைக்கலாம் கொஞ்சம் நேரம். இப்போ ரெடி ஆகிட்டு நம்ம இறக்கிடலாங்க. இறக்குனதும் கொஞ்சம் மல்லி இலையை போட்டுக்கலாம். நல்ல வாசனைங்க. இதை அப்படியே தொக்கா போட்டு சாதத்தோட பிசைஞ்சும் சாப்பிட்லாம், இல்லை ரசம் சாதத்துக்கும் சாப்பிட்லாம். ரொம்ப அருமையாக இருக்கும். இப்போ சுவையான neththili karuvadu thokku ரெடி.